Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஃபோசிஸில் வந்திருக்கக்கூடிய சூப்பரான ஒரு தரமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழ் பேசினாலே போதும், இங்கிலீஷ் வந்து கட்டாயம் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மேல்ஸ் அண்டு ஃபீமேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து infosys அப்படிங்கிற கம்பெனி வந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் தான் வேலை. இது வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்டே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது. இந்த ஜாப்பை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனியுடைய பேர் வந்து infosys. infosys வந்து பார்த்தீங்கன்னா ஒரு IT company. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2022 அந்த இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ஸ், அதாவது ஸ்டாஃப் வந்து ஹையர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சேலரி பேக்கேஜாக வந்து மினிமம் குறைஞ்சபட்சம் சேலரியாக வந்து 35,000 ரூபாயிலிருந்து 1 lakh வரைக்கும் பெர் அனுவல் இன்கமாக உங்களால் வந்து பெர் மந்த்லி இன்கமாக உங்களால் earn பண்ணிக்கிற முடியும். இந்த ஜாப்பை பார்த்தா உங்க நம்ம பார்க்க போகிறோம். Infosys recruitment 2022 process executive அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்து ஹையர் பண்ணுறாங்க. சேலரி ரேஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய்க்கு மேற்பட்டது தான். எக்ஸாம் எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு ஃபீஸ் எதுவுமே அப்ளை பண்ணுற போது ஃபீஸ் பே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. ஆல் ஜெண்டர், அதாவது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸோ எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. விர்ச்சுவல் இன்டர்வியூ தான். இன்டர்வியூ செலக்ட் ஆனவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் வந்து பண்ணுறாங்க. இதில் வந்து ஆர்கனைசர் நேம் வந்து infosys ஜாப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஜாப்போடைய கேட்டகரி வந்து இது வந்து ஒரு MNC IT company. Employing type வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். ஓகேங்களா? அதனால் டேரெக்டாக HR வந்து ரெக்ரூட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து உள்ளே வந்து போய்க்கிற முடியும். டோட்டல் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா வேரியஸ் போஸ்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஒரு 2000க்கு மேற்பட்ட வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கும், அப்படி இல்லைனா பெங்களூரில் இருக்கும். தமிழ்நாடு ப்ளஸ் பெங்களூர் இந்த ரெண்டு ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா. நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தீங்கனாலும் இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த ஜாப்புக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் சைட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மந்த் 25ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாமே பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கோங்க. ஏன்னா இன்ஃபோசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடச்சிச்சு அப்படின்னா உங்கள் லைஃபே செட்டில் தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. வேரியேஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜாப் லொக்கேஷன் வந்து தமிழ்நாடு, கர்நாடகான்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட், அதாவது டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணுறாங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு கம்பெனிலேருந்து வேலைக்கு போயிட்டு நான் அந்த ஜாப் வந்து பிடிக்கல, சேலரி கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஒரு போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணுங்கள். சூப்பரான ஒரு சேலரி ஒரு தரமான சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ராசஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் தான் வந்து ஹையர் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அப்ளைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து போகும், அப்ளிகேஷன் ஃபார்முக்குள்ளே போகும். அங்கே போய்ட்டு நீங்கள் ஈஸியான முறையில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து சைன்இன் பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் இன்ஃபோசிஸில் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா sign in user name password போட்டு உள்ளே போயிருங்க. நீங்கள் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா infosys அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபர்ஸ்ட் நேம், உங்களுடைய மிடில் நேம் வந்து விட்டுருங்க, லாஸ்ட் நேம் கொடுங்க, mail ID, password, confirm password எல்லாமே இங்கே கொடுத்து முடிச்சுட்டு செக் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். All the best. God bless you.